நான் தான் உண்மையான பாமக, அன்புமணி பாமகன்னே சொல்லக்கூடாது. பாமக தொடர்ந்து எந்த அணியில இருக்கோ அந்த அணியும் தோல்வியை சந்திச்சிருக்கு, பாமகவும் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. ramadoss அவர்கள் ஒரு தனி அணியாகவும் அன்புமணி அவர்கள் ஒரு தனி அணியாகவும் செயல்பட்டு வர்றாங்க. பாமகக்கான அந்த ஓட்டு வங்கி அப்படிங்கிறது வந்து எந்த தேர்தல்லையுமே அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து சரிஞ்சு சரியவே இல்லை. ramadoss அவர்கள் அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு பெயருக்கு பின்னாடி அவருக்கான ஒரு பொலிட்டிக்கல் லெகசி அப்படிங்கிறது இருக்கு. சட்டமன்றத்திலேயோ வெற்றி பெற்றதா அப்படின்னா அது இல்லை, அவங்க தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ள ஒரு அப்பா பையன் எப்படி சண்டை போடுவாங்களோ அது போல சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. ramadoss அவர்கள் அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடியது மூன்றே மூன்று வாய்ப்பு தான். பாமகவை உள்ள அகாமடேட் பண்ற அளவுக்கு டிஎம்கே கிட்ட ஸ்பேஸ் இருக்குதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் தான். மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக அரசியல் தினம்தோறும் பல்வேறு மாற்றங்களையும் திருப்பங்களையும் பார்த்து வருகிறது. நிறைய முக்கியமான செய்திகள் தினமும் பார்க்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட ஓராண்டாவே வந்து தந்தை மகனுக்கு இடையே ஒரு பெரிய பிளவு உண்டாகியிருக்கு. அன்புமணி அவர்கள் வந்து அதிமுக பாஜக இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த அணியில நாங்கள் கூட்டணி வைக்க விரும்புகிறோம், இதுதான் பாமக தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய விருப்பம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அன்புமணி அவர்களும் வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. இப்போ ramadoss அவர்கள் அவர் தனியாக இருக்கிறாரு, அவர் கூட இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவாக இருக்கிறாங்க, இன்னும் சிலர் வந்து அன்புமணி அவர்கள் தரப்பில் இருக்கிறாங்க. அது போக செயல் தலைவராகவும் கௌரவ தலைவராகவும் இப்படி ramadoss அவர்கள் ஒரு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறாரு தனக்கான நிர்வாகிகள். நான் தான் உண்மையான பாமக, அன்புமணி பாமகன்னே சொல்லக்கூடாது, அன்புமணி வந்து பேருக்கு பின்னாடி ராமதாஸ்ங்கிறது போட்டுக்கவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான விமர்சனங்கள் அன்புமணி மேலே முன்வைக்கிறாங்க. இப்படி ramadoss அவர்கள் ஒரு தனி அணியாகவும் அன்புமணி அவர்கள் ஒரு தனி அணியாகவும் செயல்பட்டு வர்றாங்க. ஆனால் பொதுவாக வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு பாமகனா அன்புமணி அவர்கள் தான். ஏன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிர்வாகிகள் அன்புமணி அவர்கள் பக்கம்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கள யதார்த்தத்தை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனாலும் கூட ramadoss அவர்கள் அப்படிங்கிறது அந்த அந்த ஒரு பெயருக்கு பின்னாடி அவருக்கான ஒரு பொலிட்டிக்கல் லெகசி அப்படிங்கிறது இருக்கு. அவருக்கான ஒரு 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 மாஸ் இமேஜ் அப்படிங்கிறது இப்பயுமே இருக்க தான் செய்யுது. ஏன்னா அவர் வன்னியர் சங்கத்தை வந்து ஒரு கட்சியாக உருவாக்கி அந்த கட்சியை தேடி அவரே வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்காரு. ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் எல்லாருமே வந்து அவங்கள தேடி தான், அதாவது திமுகவையும் அண்ணா திமுகவையும் தேடித்தான் வந்து சிறிய சிறிய கட்சிகள் வந்து கூட்டணிக்காக போவாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வேணும் அப்படின்னா எல்லாரும் தைலாபுரத்துக்கு தான் என்னையும் தேடி தான் வரணும் அப்படின்னு ராமதாஸ் அவர்களே பல்வேறு மேடைகளில் பெருமையாக சொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி போய் இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன்னா கடந்த காலங்களில் கூட்டணி ஆட்சி பாமக வந்தாங்கன்னா போதும், பாமகவுக்கு முப்பத்தி மூணு தொகுதிகள்லாம் ஒதுக்கின வரலாறுலாம் இருக்குது. பாமக எந்த அணியில் இருக்கோ அந்த அணி தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பேசப்பட்டது. பாமக இல்லாத அணி வந்து தோல்வியை சந்திக்கும். பாமக ஒரு முக்கியமான ஒரு கேம் பிளேயராக தமிழ்நாடு அரசியலில் இருந்துட்டு வந்தாங்க. அவங்க திமுக, அண்ணா திமுக இப்படி மாறி மாறி கூட்டணி போனாலுமே கூட பாமகக்கான அந்த ஓட்டு வங்கி அப்படிங்கிறது வந்து எந்த தேர்தல்லையுமே அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து சரிஞ்சு சரியவே இல்லை. அவங்க கிட்டத்தட்ட அதை நிலைப்படுத்திக்கிட்டே தான் கொண்டு வந்திருக்காங்க. இடையில ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு அன்புமணி அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாங்க. வெற்றி பெறலை. ஆனாலும் அவர்கள் கணிசமான ஒரு வாக்கு சதவீதத்தை அவங்களால நிரூபிக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு கடந்த ஒரு ஏழு எட்டு பொது தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் பார்க்கிற பொழுது பாமக தொடர்ந்து எந்த அணியில இருக்கோ அந்த அணியும் தோல்வியை சந்திச்சிருக்கு, பாமகவும் தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. என்னதான் ஒரு பக்கம் வாக்கு சதவீதம், ஓட் பேங்க்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல கணிசமான அளவில் வச்சிருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் வெற்றியை சந்திச்சாங்களா, அந்த அணி வந்து பாராளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ வெற்றி பெற்றதா அப்படின்னா அது இல்லை, அவங்க தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாங்க. ஆக அடிப்படையில் இதுதான் பிரச்சனை. என்னுடைய பேச்சை வந்து அன்புமணி கேட்கறது இல்லை. இப்படிதான் ஆரம்பத்தில் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கடுமையான குற்றச்சாட்டுகளை அன்புமணி மீது முன் வச்சாரு. அதனால நான் கட்சிக்குள்ள சில திருத்தங்களை கொண்டு வர போறேன், என்னன்னா நான் முகுந்தனை கொண்டு வர போறேன் அப்படின்னு ஒரு மேடையில் அறிவிக்கிறாரு. அந்த மேடையில் அறிவிக்கும் போதே வந்து அன்புமணி ஓ குடும்பத்திலிருந்து இன்னொருத்தரா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் தந்தையும் மகனும் மாறி மாறி ஒரு வீட்டுக்குள்ள ஒரு அப்பா பையன் எப்படி சண்டை போடுவாங்களோ அது போல சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சாங்க. என்னதான் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது கடுமையான குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் முன் வச்சிருந்தாலும் அன்புமணி அவர்கள் இப்போ வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் மீது எந்த ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கல. சரி, இப்போ நேராக நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ராமதாஸ் தலைமையிலான அணி என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் அவர் கூட ஜி கே மணி இருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் அருள் இருக்கிறாரு. இப்படி இன்னும் இன்னும் சில பொறுப்பாளர்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ ramadoss அவர்கள் அவர்களுக்கு வந்து இருக்கக்கூடியது மூன்றே மூன்று வாய்ப்பு தான். ஒன்று, திமுக அணியோடு இணையணும், அல்லது அதிமுக அணியோடு இணையணும், அல்லது இப்போ விஜய் அவர்களுடைய தவெக அணியில் இணையணும். நாம் தமிழர் கட்சி நாங்கள் தனிச்சு போட்டி அப்படிங்கிறது அவங்க அறிவிச்சு, வேட்பாளர்களே அறிவிச்சு அவங்க வேலைகளை தொடங்கிட்டாங்க. அப்போ க முன்னாடி இருக்கிறது மூன்று வாய்ப்புகள் தான். திமுக திமுக அணின்னு பார்க்கிற பொழுது திமுக அணி ஏற்கனவே வந்து அந்த பஸ் வந்து ரொம்ப ஃபுல்லாக ஆக்குப்பைடாக இருக்குது. கடந்த சில தேர்தல்களாகவே அந்த அணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே வந்து கான்டாக்டாக ஒரே அணியில் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு வர்றாங்க. விசிகா, சிபிஐ, சிபிஎம், மறுமலர்ச்சி திமுக இவங்க எல்லாருமே தலா ஆறு தொகுதிகளை போட்டியிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டிட்டு இருந்தாங்க. மீதி தொகுதிகளில் திமுகவும் பிறகு திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நிற்கக்கூடிய கட்சிகளுக்கும் பிரித்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் உள்ள யதார்த்த நிலைமையாக இருந்தது. இப்போ ramadoss அவர்கள் வந்து திமுகவோடையும் பேச்சுவார்த்தை நடத்தினார்னு சொல்லப்படுது. நேற்று கேள்வியில பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம், திமுகவோட நீங்க இணைவீங்களா அப்படின்னு கேட்கும்போது இணைந்தாலும் இணையலாம், இணையாமல் போனாலும் போகலாம், இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சூசகமான ஒரு பதிலை வந்து ramadoss அவர்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறார். சரி, இப்ப திமுகவுக்குள்ள பாமக தலைமையிலான மருத்துவர் ramadoss தலைமையிலான பாமக உள்ள போகுது அப்படின்னா எப்படி போக முடியும்? ஏன்னா விசிகா வந்து ஏற்கனவே வந்து பாமகவும் பாஜகவும் இருக்கக்கூடிய அணியில நாங்கள் இடம் பெற மாட்டோம் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சமீபத்தில் anbumani ramadoss விரிசல் ஏற்பட்ட பிறகு திருமாவளவன் அவர்களுக்கு ramadoss அவர்கள் மீது ஒரு ஒரு அக்கறை தோன்றியதாகவும், ramadoss அவர்கள் திருமாவளவன் வந்து நீதான்பா எனக்கு உண்மையான பையன் அப்படின்லாம் ramadoss அவர்கள் சொன்னதாகவும் ஒரு செய்தி பேசப்படுது. ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி பாமகவை உள்ள அகாமடேட் பண்ற அளவுக்கு டிஎம்கே கிட்ட ஸ்பேஸ் இருக்குதா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கொஸ்டின் தான். சரி, இப்போ இதெல்லாம் தாண்டி பார்த்தா கூட விசிகா வந்து நீங்க தொடர்ந்து சொன்னீங்களே பாமக உள்ள வந்து நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது விசிகாவுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுப்பது போல வரும். ஆக இவற்றையெல்லாம் பார்க்கிற பொழுது திமுகவில் போய் அவர் இணைகிறது, அப்படியே இணைந்தால் கூட உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து they are consider to D M K candidates, அதாவது திமுக அதிகாரப்பூர்வமாக திமுகவினுடைய உறுப்பினர்களாக தான் அவங்க கருதப்படுவாங்க. ஆக அந்த சிக்கல் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணி, இந்த கூட்டணியில ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அன்புமணி அவர்களும் வந்து சந்திச்சு நாங்கள் கூட்டணி, இந்த கூட்டணி இயற்கையாக அமைந்த கூட்டணி, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி அப்படிலாம் வந்து பேசி ரெண்டு பேரும் கூட்டணியில் பயணிக்க போகிறோம் அப்படிங்கிறது வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்க. தொகுதி எண்ணிக்கை மட்டும் நாங்கள் பின்னர் அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக இந்த கூட்டணியில் போய் இணைவதில் ramadoss அவர்களுக்கு தர்ம சங்கடம் உண்டாகுமா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ramadoss அவர்கள் வந்து அன்புமணியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வந்து கூட்டணி அறிவித்த பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வியில என்னை கேட்காம எப்படி அன்புமணி கூட்டணி அறிவிக்க முடியும், அவர்கிட்ட போய் எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும், அவர் பாமக கிடையாது, நான் தான் பாமக அப்படின்னு ramadoss அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆக இந்த முரண்பாடுகளை எல்லாம் களைஞ்சு உள்ள போறதுக்கு இன்னொரு வாய்ப்பும் இருக்கு. அன்புமணி அவர்கள் வந்து அதிமுகவோட பேசி போனாரு, நான் வந்து என்டிஏ பாஜக கூட பேசி போறேன், அப்படி கூட பேசி நான் பாஜகவோட கூட்டணி, அவர் அதிமுகவோட கூட்டணி, ஆனால் அதிமுகவும் பாஜகவும் ஒரே அணியில இருக்கு அப்படிங்கிற அந்த கணக்குல கூட ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னங்கிறது அது காலம் தான் பதில் சொல்லணும். ஏன்னா அதிமுக பாஜகவுக்கு இவ்வளவுதான், அன்புமணிக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் பேசி முடிச்சுட்டாங்கன்னே பேசப்படுது. சரி, இப்ப இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் பார்க்கிற பொழுது தமிழக வெற்றி கழகம் செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து ramadoss வருவார், ஓபிஎஸ் எங்க பக்கம் வருவார், இப்படி ஒரு பெரிய பட்டியலையே எதிர்பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அந்த நம்பிக்கையை விஜய்க்கும் கொடுத்திருக்கிறாரு. இப்ப ramadoss அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்கிறார் அப்படின்னா அது எப்படி, என்ன மாதிரியான கால்குலேஷன்ஸ்னா ஒர்க் ஆகும்? ஏன்னா இப்போ வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் எந்த தேர்தலையும் சந்திக்கல. அவர் மீது நிறைய கருத்து கணிப்புகள் சொல்லப்படுது, அவருக்கு இத்தனை பெர்சன்டேஜ் கிடைக்கலாம், அத்தனை கிடைக்கலாம். ஆனால் எதுவுமே இப்போ வரைக்கும் நிரூபிக்கப்படாத ஒரு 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 புள்ளி விவரங்கள் தான், டேட்டா பேஸ் தான். அப்படி இருக்கிற பொழுது ramadoss அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தன்னை விட அரசியல்லையும் வயதிலையும் மிக மிக இளையவரான விஜய் அவர்களை நம்பி எப்படி போவார் அப்படிங்கிற ஒரு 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 கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் சரி, எந்த கூட்டணியுமே வேண்டாம், தனிச்சு நிற்கலாம் அப்படின்னா நிச்சயமா ramadoss தலைமையிலான தலைமையிலான அந்த அணியினர் வந்து தனிச்சு நிற்க போறது கிடையாது. ramadoss அவர்களே வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு, நம்ம எந்த அணியில இருக்க போறோமோ அந்த அணி தான் வந்து ஆட்சி அமைக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் அவர் வெளிப்படையாக அறிவிச்சிட்டாரு. ஆக ramadoss அவர்கள் ஏதோ ஒரு அணியில தான் இடம்பெற போகிறாரு. அது திமுகவா அண்ணா திமுகவா அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள்ல நம்ம பார்த்திட முடியும். ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, நேற்றைக்கு முன்தினம் சென்னைக்கு ramadoss அவர்கள் வந்திருக்கிறாரு. காந்திமதி அவர்களும் செயல் தலைவர் காந்திமதி அவர்களும் கூட வந்திருக்கிறதா சொல்லப்பட்டது. இன்னும் பல முக்கியமான நிர்வாகிகளும் வந்திருக்கிறாங்க. ஆனால் தைலாபுரத்துக்கு தேடி எல்லா கட்சிகளும், அதாவது திமுகவும் அண்ணா திமுகவும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலைமையில இன்றைக்கு ramadoss அவர்களே நேரடியாக வந்து பேசியிருக்காருன்னா அவருக்கு அவருடைய மகளுக்கும் குடும்பத்தில் இன்னொருத்தருக்கும் பிறகு அவரை நம்பி இருக்கக்கூடிய இரண்டு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மொத்தம் ஒரு ஐந்தாறு பேரை வந்து எம்எல்ஏக்களை உருவாக்கினா போதும் அப்படிங்கிற நெருக்கடி அவருக்கு யார் மூலமாகவோ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி தந்தை மகன், இன்னொரு பக்கம் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே இதாங்க பிரச்சனை. இன்னைக்கு பாமகவுக்கும் அது வந்துருச்சு. பாமகவினர் அதை புரிந்து கொள்ளலை அப்படிங்கிற விமர்சனமும் வைக்கப்படுது. ஆக எது எப்படி இருந்தாலும் ramadoss அவர்கள் ஒரு முதிர்ந்த வயதில் ஒரு மூத்த அரசியல் தலைவர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் தன்னை நிரூபிக்க போகிறாரா, அல்லது தன்னை நம்பி வந்தவர்களுக்கு நிரூபிக்க போகிறாரா, அல்லது தன்னை நம்பிய சமூகத்திற்கு தன்னை யாரிடம் நிரூபிக்க போகிறாரா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் எல்லாவற்றிற்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அதில் ramadoss அவர்கள் எந்த அணியில் இடம்பெற போகிறார், அவர்கள் எந்த அளவிற்கான வெற்றி வாகைகளை சூட போறாங்க, அவங்க த தனி சின்னத்தில் போட்டியிட போறாங்களா, இல்லை கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தில் போட்டி விற்று வெற்றி பெற போறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு பதிலாக அமையப் போகிறது. நன்றி.